Hi friends, mini vlog 13. இன்றைக்கி வந்து சாட்டர்டே, ஸ்கூல் இல்லை. காலையில் பார்த்திங்கன்னா நட்ஸு ஜூஸ் எடுத்துக்கிட்டேன். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வெள்ளைக்காரமணி தாளித்து சாப்பிட்டாச்சு. கொஞ்சம் டயட், அதனால் வெயிட் லாஸ் பண்ணிகிட்ருக்கேன். மதியம் லஞ்சுக்கு மட்டன் குழம்பு, மட்டன் வறுவல்லாம் செஞ்சேன் காலையில். அதனால தான் லைட்டாக எடுத்து சாப்பிட்டுட்டேன். குழம்பு வச்சுட்டு அதுக்கப்புறம் குழம்புல இருந்த கறி எடுத்து தனியாக வறுத்து எடுத்துக்கிட்டோம். லஞ்சு வந்து எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட கிளம்பிட்டோம். எல்லாத்துக்கும் நார்மல் ரைஸ், ஒயிட் ரைஸ் வச்சாச்சு. எனக்கு பார்த்திங்கன்னா குதிரைவாலி அரிசி வச்சு சாப்பாடு வச்சு எடுத்துக்கிட்டேன். மட்டன் நல்லா சூப்பராக பஞ்சு பஞ்சாக வெந்திருந்தது. குதிரைவாலி சாப்பாட்டில் மட்டன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டாச்சு. ஹெவியாக சாப்பிட்டாச்சு. நைட்டு ஒரு இட்லி ஒரு தோசை மட்டன் குழம்போட முடிஞ்சது. இப்படி தான் போச்சு எங்களுக்கு டே. உங்களுக்கு எப்படின்றத சொல்லுங்கள். பாய், thanks for வாட்சிங்.